Hello friends, welcome to Laddus samayal. இன்றைக்கி நம்ம லட்டு சமையலை ஒரு பலாப்பழ அல்வா எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் என்னென்னு சொல்கிறேன். அதில் நறுக்கிய பலாப்பழ துண்டு 1 கப்பு, அதுக்கு வந்து 1 கப் அளவுக்கு சர்க்கரை, 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, முந்திரி திராட்சை தேவையான அளவு, நெய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், ஏலக்காய் பொடி. இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்க பலாப்பழ துண்டுகளை மிக்சி ஜாரில் போட்டு ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸ்மூத்தாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் ஹீட் ஆனதும் அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம முந்திரி திராட்சைகளை வறுத்து எடுத்துடலாம். ஒரு 10 முந்திரி பருப்பும் ஒரு 15 திராட்சையும் எடுத்திருக்கேன். வறுத்துக்கலாம். முந்திரி திராட்சை நல்லா செவந்து வந்துருச்சு. திராட்சை நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே பேனில் மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பலாப்பழ பேஸ்ட்டை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொஞ்சம் நேரம் நல்லா நெய்யிலேயே இந்த பலாப்பழ பேஸ்ட்டை வதக்கிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க அடுப்பை. நல்லா கொஞ்ச நேரம் நெய்யில் வதங்கட்டும். பலாப்பழ சீசன் இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு அல்வா செஞ்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். பலாப்பழ இனிப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சர்க்கரையை கூடவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. இது இனிப்பு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கிறதுனால தான் நான் 1 கப்பு பலாசொலிக்கு 1 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். இப்போ நல்லா பலாப்பழ பேஸ்ட்டு வதங்கிருச்சு. இப்போ நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். நான் 1 கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு சர்க்கரை மெல்ட் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சர்க்கரை கரைஞ்சி வரட்டும். சர்க்கரை நல்லா மெல்ட் ஆகி எப்படி ஆகுது பாருங்கள், நல்லா கரைஞ்சிருச்சு சர்க்கரை. ஃப்ளேம் மீடியமே வச்சுக்கோங்க. இப்போ பைண்டிங்க்காக நான் அந்த எடுத்து வச்சுருந்த 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன். அதை ஊற்றிக்கலாம். அப்போ தான் அல்வா பதத்துக்கு நமக்கு கிடைக்கும் பலாப்பழ அல்வா. இல்லைன்னா இப்படி கொல கொலன்னு இருக்கும். அதனால் அந்த கரைச்சி வச்சுருக்கிற அந்த கார்ன்ஃப்ளவர் பேஸ்ட்டு மாவு கரைசலை இதில் ஊற்றிக்கலாம். நான் 3 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். இந்த கரைச்சதை இதில் ஊற்றிக்கலாம். பைண்டிங்க்காக தான் இது.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அல்வா நல்லா அல்வா பதத்துக்கு கெட்டி போட்டுரும் நல்லா சீக்கிரமே. ஃப்ளேம் குறைச்சி வச்சுட்டு மெதுவாக கிளறிக்குங்க. நான் வாங்கிட்டு வந்த பலாப்பழம் கொஞ்சம் கலர் கம்மியாக தான் இருந்துச்சு, லைட் எல்லோயிஷ் தான் இருந்தது. அதனால் ஒரே ஒரு ட்ராப் அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துறேன், எல்லோ ஃபுட் கலரு. இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பழமே சில சமயம் நல்ல கலராக வரும், அப்படி இருந்தால் நீங்கள் சேர்த்த வேணாம். இப்போ 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்திக்கலாம். முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ மறுபடியும் 1 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அல்வா பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், பேனில் ஒட்டாமல் வருது. நெய் நம்ம சேர்த்துனா தான் அந்த அளவுக்கு ஒட்டாமல் வரும். நான் 3 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். அல்வா அப்போ தான் பேனில் ஒட்டாமல் அழகாக வரும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்முடைய சூப்பரான பலாப்பழ அல்வா ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.